தீபம் விளக்கேற்றும் எண்ணெய் வழங்கும் திருக்கார்த்திகை ஸ்பெஷல் திருவண்ணாமலை திருத்தலங்கள். தீபம் விளக்கேற்றும் எண்ணெய் ஒரு தெய்வீக அனுபவம்.
கல்வெட்டுகள் எல்லாம் கண்டுபிடிச்சிருக்காங்க. பன்னிரெண்டாம் நூற்றாண்டை சேர்ந்த விக்ரம சோழன் காலத்து கல்வெட்டுகளையும் கண்டுபிடிச்சிருக்காங்க.
வாழி திருநாவலூர் வன்தொண்டர் பதம் போற்றி, ஊழிமலி திருவாத ஊரர் திருத்தால் போற்றி.
இந்த தலத்துல வந்து வழிபட்டோம் அப்படின்னு சொன்னா நம்மளுடைய வினைகள் நீங்கும். நமக்கு இருக்கக்கூடிய மார்கழி மாதத்துல திருவெம்பாவை தொடர்ந்து பாராயணங்கள் செய்துட்டு வந்துட்டு இருக்கிறாங்க சில ஆண்டுகளாகவே. அதே போல மாதம் மாதம்
திருச்சிற்றம்பலம். பூவியர்கோன் வெப்பொழித்த புகலியர்கோன் கடல் போற்றி, ஆழிமிசைகள் மிதப்பில் அணைந்த பிரானடி போற்றி. வாழி திருநாவலூர் வன்தொண்டர் பதம் போற்றி, ஊழிமலி திருவாத ஊரர் திருத்தால் போற்றி. திரு மாணிக்கவாசகர் அருளிய திருவெம்பாவை பாடிய இடத்தில் திருவெம்பாவை ஒரு பாடல் பாடப்பெறுகிறது. ஆதியும் அந்தமும் எல்லாரும் பெரும் சோதியை யாம் பாட கேட்டேயும் வாழ்த்தடங்கன் மாதேவலருதியோ வன்செவியோ நின் செவிதான் மாதேவன் வார்கடல்கள் வாழ்த்திய வாழ்த்தொளி போய் வீதி வாய் கேட்டலுமே விம்மி விம்மிமை மறந்து போதார மலியின் மேல் நின்றும் புரண்டும் இங்கன் ஏதேனும் ஆகா கிடந்தால் என்னே என்னே இதேயும் தோழி பரிசேலோர் எம்பாவாய்.
தீபநகரமாம் திருவண்ணாமலையில இருக்கும். திருவண்ணாமலை திருத்தலத்துக்கு வர்றவங்க அவசியம் தவறாமல் தரிசிக்க வேண்டிய தலங்கள் என்னென்ன அப்படிங்கிற ஒரு சீரீஸ் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். அதுல நாம கட்டாயம் தரிசிக்க வேண்டிய ஒரு இடம்தான் இது, மாணிக்க வாசகரினுடைய திருக்கோயில் ஒண்ணு. அடி அண்ணாமலை கிராமம், அங்க அடி அண்ணாமலையார் கோவில் இருக்கு. அதுக்கு போகிற வழியில அந்த கிரிவல பாதையிலேயே இருக்கக்கூடிய ஒரு கோவில் தான் இந்த மாணிக்க வாசகர் திருக்கோயில். இந்த கோயிலை வச்சுதான் மாணிக்க வாசகர் திருவெம்பாவை பாடினார். இங்கே இருந்து அப்படியே மலையை தரிசனம் பண்ணி மலையே இறைவனாக கண்டு அவர் என்ன பண்றாரு, திருவெம்பாவை முழுவதையும் பாடினார். அவர் பாடி முடித்த உடனே சுவாமி வந்து பிரத்யட்சமா அம்பாளோட காட்சி அருளினார் அப்படிங்கிறது தான் இந்த தலத்தினுடைய புராண செய்தியாக இருக்குது.
இதே கோவில்லையே கல்வெட்டுகள் எல்லாம் கண்டுபிடிச்சிருக்காங்க. பன்னிரெண்டாம் நூற்றாண்டை சேர்ந்த விக்ரம சோழன் காலத்து கல்வெட்டுகளையும் கண்டுபிடிச்சிருக்காங்க. இந்த கோவிலுக்கு இந்த கோவில் வந்து அடியண்ணாமலையார் கோயிலினுடைய உப கோயிலாக இருக்கு. இந்த கோவிலுக்கும் அவங்க என்ன பண்ணியிருக்காங்க, இறையிலிகள் எழுதி வச்சிருக்காங்க. அந்த தகவல்களும் கல்வெட்டுல நமக்கு கிடைக்குது. இந்த அற்புதமான தலத்துல மார்கழி மாதத்துல திருவெம்பாவை தொடர்ந்து பாராயணங்கள் செய்துட்டு வந்துட்டு இருக்கிறாங்க சில ஆண்டுகளாகவே. அதே போல மாதம் மாதம் மக நட்சத்திரம் முழுமையாக திருவாசக முற்றோதல் நடக்குது. மாணிக்கவாசகர் குரு பூஜையும் இங்க ரொம்ப சிறப்பாக நடக்குது. ரொம்ப பழமை வாய்ந்த கோவில். இப்போ இப்போ இப்பதான் அதை எடுத்து ஓரளவுக்கு கட்டி இருக்கிறாங்க. நீங்க அந்த கோவிலினுடைய கட்டுமானங்கள்ல பாத்தீங்கன்னா அதனுடைய பழமையின் அடையாளங்கள் இன்னும் இருக்கக்கூடிய கோயில். இங்க வாங்க, நிச்சயம் குருவருளும் திருவருளும் எப்போதும் நிறைந்திருக்கும். நிறைய பேர் வந்து அண்ணாமலையார் கோயிலுக்கு வருவாங்க, girivalam வருவாங்க, உடனே கிளம்பி போயிடுவாங்க. ஆனா இங்க இங்கேயுமே பல ஆயிரம் வருட பழமையான தலங்கள் இருக்குது. அப்படி ஒரு தலம் தான் இங்க ஆதி அருணாச்சலேஸ்வரர் திருக்கோயில், அதாவது அடி அண்ணாமலையார் அப்படின்னு சொல்லி இங்க சொல்றாங்க. இந்த தலத்துல வந்து வழிபாடு செய்யறது ரொம்பவே விசேஷம் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அடிமுடி காணாத புராணத்தை பத்தி நாம படிச்சிருப்போம், கேள்விப்பட்டிருப்போம். அப்படி பிரம்மனும் விஷ்ணுவும் ஈசனினுடைய அடிமுடி காணுவதற்கான அந்த போட்டி நடந்தது. அதுல பிரம்மா வந்து தோற்று விடுகிறார். தோற்றுவது கூட மட்டுமில்ல, அவர் வந்து ஒரு பொய் சாட்சியை கூட்டிக் கொண்டு வந்து இந்த இடத்துல வந்து ஆஹ் ஈசன்த்தையே நான் பார்த்துட்டேன், ஈசனுடைய சிரசை நான் பார்த்து விட்டேன் அப்படின்னு தாம்பு தாளம்புவ சாட்சியா வச்சுக்கிட்டு சொல்றாரு. அதனால பிரம்மாவுக்கு ஒரு சாபம் ஏற்படுகிறது. அந்த சாபம் நீங்குவதற்காக பிரம்மா பிரதிஷ்டை செய்த ஈசன் தான் இந்த ஆதி அண்ணாமலையார் அப்படின்னு இந்த தலபுராணம் சொல்லுது. இந்த தலத்துல வந்து வழிபட்டோம் அப்படின்னு சொன்னா நம்மளுடைய வினைகள் நீங்கும், நமக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகள் எல்லாத்துல இருந்து நம்ம வெளியே வருவோம் அப்படின்னு சொல்றாங்க. இங்க வழிபட்ட பிறகுதான் ஈசன் வந்து பிரம்மாக்கு வந்து தன்னுடைய கோஷ்டத்துல இடம் கொடுத்தார் அப்படின்னு சொல்லி புராணம் சொல்லுது. அப்படிப்பட்ட அற்புதமான தலம் நமக்கு வந்து உள்ள வந்து ஒளிப்பதிவு செய்யறதுக்கு அனுமதி கொடுக்கல. அதனால நம்ம வாசல்ல இருந்தே நம்ம பேசுறோம். நீங்க திருவண்ணாமலைக்கு வந்தீங்கன்னா கட்டாயமா இந்த தலத்துக்கு வாங்க, தரிசனம் செய்யுங்க.
தீபம் விளக்கேற்றும் எண்ணெய் வழங்கும் திருக்கார்த்திகை ஸ்பெஷல் திருவண்ணாமலை திருத்தலங்கள். தீபம் விளக்கேற்றும் எண்ணெய் ஒரு தெய்வீக அனுபவம்.
சக்தி விகடனின் வீடியோக்களை தொடர்ந்து காண இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். வீடியோ குறித்த தகவலை உடனுக்குடன் அறிய பெல் ஐகானை கிளிக் செய்யுங்கள். வீடியோக்களை உங்கள் நண்பர்களுக்கும் உறவுகளுக்கும் பகிர்ந்து கொள்ளுங்கள். என்றென்றும் இறைப்பணியில் உங்களோடு சக்தி விகடன்.